திருக்குறள் அதிகாரம் பன்னிரண்டு நடுவு நிலைமை குரல் நூற்று பதினொன்று தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் பார்ப்பட்டு ஒழுக பெறின் அந்தந்த பகுதி தோறும் முறையோடு போருந்தி ஒழுக பெற்றால் நடுவு நிலைமை என்று கூறப்படும் அறம் நன்மையாகும் If justice, failing not, its quality maintain, giving to each his due, this man's one highest gain. That equity which consists in acting with equal regard to each of the three divisions of men, enemies, strangers and friends is a pre-eminent virtue. குரல் 112. செப்பம் உடையவன் ஆக்கன் சிதைவின்றி. எச்சத்திரு கேமாக்பு உடைத்து, நடுவனுலமை உடையவனின் செல்வவளம் அழிவில்லாமல் அவருடைய வழியில் உள்ளார்க்கும் உருதியானு நன்மை தருவதாகும் The just man's wealth unwasting shall endure, and to his race a lasting joy ensure. The wealth of the man of rectitude will not perish, but will bring happiness also to his posterity. குரல் 113. நன்றே தரினம் நடுவிகந்தாம் ஆக்கத்தை. அன்றே யொழிய விடல் தீமை பயக்காமல் நன்மையே தருவதானாலும் நடுவு நிலைமை தவறி உண்டாகும் ஆகத்தை அப்போதே கைவிட வேண்டும் Though only good it seem to give yet gain by wrong acquired not e'en one day retain forsake in the very moment of acquisition that gain which though it should bring advantage is without equity குறள் 114 தக்கார் தகவிலர் என்பது அவரவர்

கெடவலியான் என்பது அரிகதன் நெஞ்சம் நடு ஒரியி அல்ல செய்யின் தன் நெஞ்சம் நடுவுனில்லை நீங்கே தவரு செய்ய நினைக்குமாயின் நான் கடப்போகின்றேன் என்று ஒருவன் அறிய வேண்டும் If right deserting, hard to evil turn, let man impending ruins sign discern Let him whose mind departing from equity commits sin well consider thus within himself I shall perish who கொருள் 114. கெடுவாக வையாது உலகம் நடுவாக. நன்றிக்கன் தங்கியான் தாழ்வு. நடுவு நிலமை நின்று அரனரியில் நிலைத்து வாழகிந்தவன் அடந்த வறுமை நிலையை கேடு என கோல்லாது உலகு. The man who justly lives, tenacious of the right, in low estate is never low to wise man's sight. The great will not regard as poverty the low estate of that man who dwells in the virtue of equity. குரல் நூற்று பதினெட்டு சமன் செய்துக்குங் கோல் போல் அமைந்த ஒரு வாள் கனி முன்னேதான் சமமாக இருந்து பின்பு போரலை கோல் போல் அமைந்து ஒரு பக்கமாக சாயாமல் நடுவு நிலைமை போற்றுவது சான்றோர்க்கு அழகாகும் து ஸ்டாண்ட் லைக் பாலன்ஸ் ராட் லெவல் ஹான்ஸ் அண்ட் ரைட்லி வேஸ் வித் கால் அன்பியாஸ்ட் எக்விட்டி ஆஃப் சோல் சேஜஸ் பிரேஸ் டு இன்க்ளீன் து நீர் சைட்

Who guards another's interests as his own? The true merchandise of merchants is to guard and do by the things of others as they do by their own.